என்னை எதிர்கொள்கிற பயப்படுற கூட்டம் என்னை எதிர்கொண்டு சித்தாந்தமா என்கிட்ட உரையாடுவதற்கு தயாரா இல்ல, தகுதியற்ற கூட்டம். இந்த தகுதியற்ற கூட்டத்துக்காக நான் பயப்பட முடியாது. தெளிவா இருக்கணும் பெண்கள், அடிச்சு ஆடணும். எத்தனை நாள் பேசுவான்? ஒரு 10 நாள், ஒரு வருஷம், ஒரு 5 வருஷம், ஒரு 10 வருஷம் பேசிட்டு போ. எனக்கு நீ இல்லை டார்கெட்டு, எனக்கு வந்து இலக்கு வேற, அதை நோக்கி நான் ஓடிட்டு இருக்கேன். இடையில நீ வந்தேன்னா இப்படி கல்ல அப்படி காலில் தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டு ஓடிட்டே இருப்பேன். அதுதான் பெண்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாம் எனக்கும் இருக்கும், இது பயிற்சியில வர்றதுதான். எனக்கெல்லாம் அவ்வளோ மன உளைச்சல் கொடுப்பானுங்க, அவ்வளோ ஆபாச படங்களை வாட்ஸ்அப்ல அனுப்புவானுங்க, அவ்வளோ கேவலமா ராத்திரியும் பகலும் திட்டுவானுங்க. எல்லாமே எதிர்கொண்டாச்சு. என்ன பண்ணுவேன்னு தான் கேள்வி. உன்னால என்ன பண்ண முடியும்? எல்லாம் பண்ணிப்பாரு. நான் பொலிட்டிக்கலா இருக்கிற ஆளு, நான் அஸ் அ கம்யூனிஸ்ட். எனக்கு வந்து ஒரு சிவப்பு சித்தாந்தம் இருக்கு. எனக்கு விடுதலை தான் இலக்கு. அந்த விடுதலை இலக்குக்கு நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு மைண்ட்ல வச்சுக்கணும். இவன் பேசத்தான் செய்வான். எல்லா ஆம்பளையும், எந்த ஆம்பளையா இருந்தாலும் உடல் தான் இலக்கு. பெண்ணை உடம்பா தான் பாக்குறான். அப்ப இந்த உடம்பா பார்த்துட்டு நீ என்னை கேலி பண்றவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. உனக்கு தில்லு இருந்தா அரசியல் பேசுவா, அவ்வளவுதான். காலில் தட்டிட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு இலக்கு வேற, இவன் இல்ல. இந்த கதறிட்டு இருக்கிறவன் 10 தடவை கதறிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பொம்பளை ஒன்றுத்துக்கும் அசைய மாட்டேங்குதுயாப்பா அப்படின்னு சோர்வாயிருவான். அந்த சோர்வை உருவாக்கணும்னா நீ ஓடிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.